அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பாரம்பொருள் சிவபெருமானுடைய எந்த வடிவத்தை வணங்கினால் உடனடியாக கைமேல் பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சைவ சமயத்தின் முழு முதற் கடவுளாக வணங்கப்படுபவர் பாரம்பொருள் சிவபெருமான். அவரை வழிபடும் பக்தர்கள் பல பிரிவினர் உள்ளனர். சிவபெருமானை லட்சக்கணக்கான பக்தர்களும் கோடிக்கணக்கான பக்தர்களும் வழிபட்டாலும் அவருடைய எந்த வடிவம் அதிக சக்தி நிறைந்தது, எந்த வடிவத்தை வழிபட்டால் கைமேல் பலன் கிடைக்கும் என்ற சந்தேகம் அனைத்து மக்களிடத்தில் கொட்டி கிடக்கின்றன. பரம்பொருள் சிவபெருமானின் தியான உருவம், நடராஜர் வடிவம், லிங்க வடிவம், அவரது அவதாரங்கள் என இவற்றில் எந்த வடிவத்தை வழிபடுவது சிறப்பு, எதை வழிபட்டால் கடவுளின் அருள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் என தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். சிவபெருமானின் முக்கியமான அவதாரங்களாக ருத்ரதாவம், சதாசிவம், அதாவது ருத்ராவதாரம், சதாசிவம், மகாகாலன், தாரகேஸ்வரர் ஆகிய வடிவங்கள் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் அனுமன், வீரபத்ரர், காலபைரவர் ஆகியனும் சிவனின் உக்கிர வடிவங்களாக சொல்லப்படுகிறது. ஆனால் சிவபெருமானின் பத்தொன்பதாவது அவதாரங்களில் மிக முக்கியமானவை என மகாபுராணத்தில் கூறுவது மகரிஷி வியாசர் கூறியுள்ளார். அதே போலத்தான் பரம்பொருள் சிவபெருமானின் சரபேஸ்வரர் அவதாரம் மிகவும் சக்தி வாய்ந்தவையாகும், பக்தர்களை விரைவாக காக்கக்கூடியதாகவும் கருதப்படுகிறது. பரம்பொருள் சிவபெருமான் அவதாரங்கள் எடுத்திருந்தாலும், அவர் பல அவதாரம் எடுத்திருந்தாலும் எதை வழிபடுவது விரைவான பலனை கொடுக்கும் என பார்க்கலாம். சதாசிவம் என்பவர் சிவனின் உயர்ந்த நிலையாக கருதப்படுகிறார். மகாகாலன் சிவனின் முதல் தசாவதாரமாக கருதப்படுகிறார். இந்த அவதாரத்தில் சிவபெருமான் தூஷன் என்ற அரக்கனை வதம் செய்தார். தாரகேஸ்வரர் அல்லது தாரா என்பவர் சிவபெருமானுடைய இரண்டாவது அவதாரம். அனுமனும் வீரபத்திரனும் சிவனின் சக்தி வாய்ந்த அவதாரங்களாகும். வீரபத்திரரும் அனுமனும் சமமான வீரர்கள் என புராணங்கள் சொல்லுகின்றன. அதேபோல் காலபைரவர் மிகவும் சக்தி வாய்ந்த காவல் தெய்வமாக கருதப்படுகிறார். குறிப்பாக அனைத்து சிவபெருமான் கோவில்கள், காசி நகரம் ஆகியவற்றிற்கு எட்டு திசைகளில் இருந்தும் பாதுகாப்பதாக சொல்லப்படுகிறது. காலபைரவர் சிவன் சன்னதி சக்தி வாய்ந்தவையாக கருதப்படுகிறது. காரணம், அவர் பிரம்மாவின் ஐந்தாவது தலையை வெட்டினார் என சொல்லப்படுகிறது. புராணங்களின்படி பரம சிவபெருமானுக்கு அவதாரங்கள் இல்லை. மகாவிஷ்ணுவை போல் சிவபெருமான் அவதாரங்கள் எதுவும் எடுக்கவில்லை. இவை அனைத்துமே அவரின் பல்வேறு வடிவங்கள் மட்டுமே. சிவன் என்றால் ஆனந்தம் மற்றும் மங்களம் என்ற பொருள்.
சிவன் உருவமற்றவர் மற்றும் பரபிரம்மம். சிவனின் அம்சம் சதாசிவம். அவரின் அம்சங்கள் விஷ்ணு, பிரம்மா மற்றும் ருத்ரன். சதாசிவம் வலது கையில் இருந்து பிரம்மாவும், இடது கையில் இருந்து விஷ்ணு பெருமானும், இதயத்தில் இருந்து ருத்ரனும் தோன்றினார் என புராணங்கள் சொல்லப்படுகிறது. ஜடாமுடியும் மூன்றாவது கண்ணும் கொண்டு தியானம் செய்யும் உருவத்தை நாம் பார்ப்பது ருத்ரன். அவருடைய சக்தியும் எல்லையற்றது. அவர் எப்போதும் பிரம்மனை தியானிக்கிறார். அவர் மாயை அப்பாற்பட்டவர் என கூறப்படுகிறது. ருத்ரனுக்கு அவதாரங்கள் இல்லை. அவர் ஸ்ரூபம் எடுக்கிறார் அல்லது அவருடைய அம்சங்கள் இருக்கின்றன. உதாரணமாக அனுமன் மற்றும் அஸ்வத்தாமன் ருத்ரனின் அம்சங்கள். ஒவ்வொரு காலகட்டத்திலும் நன்மையை நிலைநாட்ட, பக்தர்களை காக்க, தீமையை அழிக்க என ஏதாவது ஒரு காரணத்திற்காக சிவபெருமான் பல்வேறு உருவங்களில் தோன்றி இருக்கிறாரே தவிர அவருக்கென்று தனி உருவம் எதுவும் கிடையாது என அனைத்து ஆன்மீக நூல்களும் சொல்லுகின்றன. இறைவன் என்பவர் அனைத்திற்கும் அப்பாற்பட்டவராக இருக்கிறார். அனைத்து தெய்வங்களுக்கும் மேலானவராக பரம சிவபெருமான் விளங்குகிறார். தலைவனாகவும் விளங்கக்கூடியவராகவும் இருக்கிறார். அண்ட சாரசரங்கள் அவற்றில் உள்ள ஒவ்வொரு அணுவிலும் அவற்றின் இயக்கத்தின் ஆதாரமாக பரம்பொருள் சிவபெருமானே உள்ளார். அவருக்குள் அனைத்தும் அடக்கம் என்பதை அனைத்து ஆன்மீக நூல்களும் வலியுறுத்துகின்றன. சிவபெருமானின் லிங்க வடிவமே பெரும்பாலான ஆலயங்களில் பக்தர்கள் வழிபட்டு வருகிறார்கள். இது உருவம் இல்லாமல் அருவம் இல்லாமல் அருவமாக இருக்கிறது. சிவனின் மற்ற வடிவங்கள் அனைத்தும் பக்தர்கள் பய உணர்வை ஏற்படுத்துகின்றன. ஆனால் லிங்க வடிவம் மனிதனை இறைவனுடன் எளிதில் கலக்கச் செய்யும் தன்மை கொண்டதாகும். லிங்கத்தை தரிசிக்கும் போது மட்டுமே பக்தர்கள் உருவமில்லாத அனைத்திற்கும் அப்பாற்பட்ட ஒரு உணர்வை அடைகிறார்கள் மக்கள். அதனால் இறைவனுடைய அருளை பெறுவதற்கு சிவனின் லிங்க வடிவத்தை வழிபடுவதே மிக சிறந்தது என ஆன்மீகவாதிகள் சொல்லுகிறார்கள். சிவனின் மற்ற வடிவங்களை காணும்போது ஏதோ ஒரு மனிதனின் சாயலை மட்டுமே அதில் பார்க்க முடியும். ஆனால் லிங்கத்தில் தன்னுடைய மனதில் தோன்றும் உருவமாக மட்டுமே உணர்ந்து வழிபட்டால் இறை சக்தி நம்மை அடைவது எளிதாகவே இருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.